வணக்கம் நண்பர்களே, மரம் வளர்ப்போம் அப்படிங்கிற தலைப்புல ஒரு பாடல் ஒன்று எழுதி பாடியிருக்கேன், கேளுங்கள் நண்பர்களே. காடு மேடெல்லாம் காணாம போச்சி, ஆறு குளமெல்லாம் வத்தி போயாச்சி, வர்ற காத்தும் தெரியல, வராத மழையும் புரியல, பட்டு போச்சிடா இயற்கை பட்டு போச்சிடா, வெந்து போச்சிடா மணலும் வெந்து போச்சிடா, பட்டு போச்சிடா இயற்கை பட்டு போச்சிடா, வெந்து போச்சிடா மணலும் வெந்து போச்சிடா. பிளாஸ்டிக் கழிவெல்லாம் பரவி கிடக்கு, அதுல நோய்கள் கூடத்தான் கலந்தும் இருக்கு, ஓசோனுல ஓட்டை இருக்கு, பூமியில மாசும் இருக்கு, முடிஞ்சு போச்சிடா வாழ்க்கை முடிஞ்சு போச்சிடா, மரம் வளர்ப்போமே நாமும் நலம் பெறுவோமே, முடிஞ்சு போச்சிடா வாழ்க்கை முடிஞ்சு போச்சிடா, மரம் வளர்ப்போமே நாமும் நலம் பெறுவோமே. நன்றி நண்பர்களே.